தங்கம், டிக்கெட் போட்டாச்சு, வெக்கேஷன் ரெடி ஆகிக்கங்க.
அப்போ கோல்டு பர்ச்சேஸ் பண்ணலாமா?
கோல்டு பர்ச்சேஸா? No chance.
மாமா, நம்ம தியா கோல்ட்ல பேக் டு ஹோம் ஆஃபர் போட்டிருக்காங்க, போலாமா?
ஆஃபரா?
அப்பா, ப்ளீஸ் ப்ளீஸ் போலாம்ப்பா.
சரி, ஓகே.
அபுதாபி ஹமதான் ஸ்ட்ரீட்ல அகல்யா ஹாஸ்பிட்டலுக்கு ஆப்போசிட்ல லொக்கேட் ஆகியிருக்க தியா கோல்டன் டைமண்ட்ஸ்க்கு தான் நாங்கள் வந்திருக்கோம்.
தங்க நிறத்துக்கு தான் தமிழ்நாட்டை எழுதி தரட்டுமா?
இந்த பேக் டு ஹோம் ஆஃபரில் செயின்ஸ் அண்ட் பேங்கிள்ஸ்க்கு 0% மேக்கிங் சார்ஜும்,
தங்க நிறத்துக்கு தான் தமிழ்நாட்டை எழுதி
இது மாதிரி சிஎன்சி டெய்லி வேர் பேங்கிள்ஸ்க்குலாம் 2.99%ல கொடுக்குறாங்க.
வாங்கி தரட்டுமா?
அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி டர்க்கிஸ் மாடல் நெக்லஸ்க்கு 4.9% ஆஃபர் கொடுக்குறாங்க.
காட்டு மண்டுக்காக அந்த ராம கொடுக்கட்டுமா?
இந்த ஆஃபர்ஸ் எல்லாமே ஜூலை 10th வரைக்கும் மட்டும்தான். அது மட்டும் இல்லை, இவங்க கிட்ட ஃபுல் செட்ஸ்லையுமே நிறைய கலெக்ஷன்ஸ் அவைலபிளாக இருக்குது.
தங்க குணத்துக்கு தான் தமிழ்நாட்டை எழுதி தரட்டுமா?
நமக்கு மட்டும் இல்லை, கிட்ஸுக்குமே ரொம்ப க்யூட்டான கலெக்ஷன்ஸும் இருக்குது.
நாட்டை வாங்கி தரட்டுமா?
இங்கே கோல்டுக்கு மட்டும் இல்லை, டைமண்ட்லையுமே மேக்கிங் சார்ஜில் 50% வரைக்கும் ஆஃபர்ஸ் இருக்குது. இன்னும் ஏன் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? நீங்களும் உங்களோட பர்ச்சேஸை ஸ்டார்ட் பண்ணுங்கள்.